ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாருங்க, Mulaikattiya Vendaya poriyal. இந்த Mulaikattiya Vendaya poriyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வெந்தய புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன். இன்னைக்கு இந்த வெந்தயத்தை முளைக்கட்டிய வெந்தயத்தை வச்சு பொரியல் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெந்தயம் ரொம்ப நல்லது, வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இந்த தடவை நம்ம இதை வெந்தயத்தில் பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு, வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப கம்மி. இந்த வெந்தயத்தை ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஊற வச்சேன். நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு இருந்தது. காலையில் எழுந்திரிச்சு துணியில் கட்டி முளை கட்ட விட்டேன். 2 நாள் முளை வந்திருக்கு. இவ்வளோ பெருசு முளையாக வந்திருக்கு பாருங்க. இந்த வெந்தயத்தை இப்போ சாப்பிட்றதுனா உடம்புக்கு ரொம்ப சத்தான உணவு பாருங்க. 2 நாள் ஊற வச்சதுல இவ்வளோ இவ்வளோ பெரிய முளைவையாக வந்திருக்கு. இது கசப்பு இருக்காது, பொரியல் பண்ணி சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிடலாம், சப்பாத்தி டிஃபனுக்கு சப்ஜி மாதிரி தொட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இதை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுந்து. பாருங்க, இதில் 2 கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். முளைக்கட்டினா வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடலாம். பாருங்க, காரத்துக்கு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். பாருங்க, ஒரே ஒரு டீஸ்பூன் புளித்தண்ணி, ஒரே ஒரு டீஸ்பூன் புளித்தண்ணி. இதுக்கு நான் ஒரு 50 கிராம் வெந்தயம் ஊற வச்சிருப்பேங்க. 50 கிராம் வெந்தயம் தான் ஊற வச்சேன். அது முளை கட்டி ஊறி வர்ற போது இவ்வளோ வந்திருக்கு உங்களுக்கு. 50 கிராம் வெந்தயம் போட்டிருக்கேன். இந்த ஹெல்த்தியான பொரியலை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். கசப்பே தெரியாதுங்க. கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு மூடி வச்சிடலாம்.
தண்ணி தெளிச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் வெந்தயம் வெந்திருக்கான்னு. பாருங்க, நடுவில் 2 தடவை நான் கிளறி விட்டேன். தண்ணி பத்தலைன்னு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு மூடி வச்சேன். வெந்தயம் இப்போ நல்லா வெந்துருச்சு. தண்ணி பத்தலைன்னா நீங்கள் நடுவில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு மூடி வச்சுட்டு வெந்தயத்தை இப்படி நசுக்கி பாருங்க. வெந்தயத்தை நசுக்கி பார்க்குற போது நசுங்கிச்சுன்னா வெந்தயம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் உப்பு இன்னும் சேர்க்கல, நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதில் பாருங்க, இத்தினூண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு. தேவைன்னா உங்களுக்கு ஆப்ஷன்னா போட்டுக்குங்க. போட்டால் கொஞ்சம் நல்லா அந்த கசப்பு தெரியாது, கொஞ்சம் இருக்கிற கசப்பு கூட தெரியாது. அவ்வளோதான், கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். போட்டு உப்பு நல்லா கிளறி விடலாம். புளியங்கொட்டை சைஸ் அளவு தான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் புளியும் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் புளி தண்ணி போட்டிருக்கோம். நல்லா ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து இறக்கிடலாம். சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப கசப்பே இருக்காது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. வெந்தயத்துல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. நம்ம ஏதாவது வெந்தயத்தை நம்ம குழம்புல எல்லாம் போட்டா அரை ஸ்பூன் 1 ஸ்பூன் அப்படிதான் போடுவோம். இதுல வெறும் வெந்தயத்தையே நம்ம பொரியலா பண்ணி சாப்பிட்றோம். செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இது எங்க பாட்டி காலத்து சமையல் தான். பாட்டி செய்வாங்க, வெந்தய பொரியல் செய்வாங்க. ஆனா அவங்க வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க, வெங்காயம் இல்லாத வெந்தய பொரியல் பண்ணுவாங்க. இப்போ நான் வெங்காயம் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் செஞ்சு பாருங்க, உடம்புக்கு நல்லது. வெயில் காலத்துல எல்லாம் சாப்பிட்ற போது நல்ல வயிறுக்கு நல்ல குளிர்ச்சி. இது செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்டு தாராளமாக சாப்பிடலாம். இது போல் வெந்தய பொரியலை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன்.